நண்பர்களுக்கு வணக்கம். ஒரு எச்சரிக்கை பதிவு. ஆமாங்க, மேலே பார்த்துக்கிற வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு சிறுத்தை புலி வர்ற சிசிடிவி ஃபுட்டேஜ் நமக்கு கிடச்சிருக்கு. இது வேற எங்கேயும் இல்லைங்க, நம்ம இருகூர் பஞ்சாயத்துக்குட்பட்ட ராவத்தூர் பகுதியில் தாங்க. ஆமாங்க, இருகூர் பாப்பம்பட்டி ராவத்தூர் பகுதியில் சிறுத்தை நடமாட்டம் இருக்குது. அதனோட சிசிடிவி ஃபுட்டேஜ் தான் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. பாருங்கள் மக்களே, நைட்டு வந்து தனியாக போயிடாதீங்க, எச்சரிக்கையாக இருங்க. ஏன்னா மனுஷங்க எல்லாருமே காட்டை தேடி அங்கே போய் வீடு ரெசார்ட்டெல்லாம் கட்டிட்டு இருக்கிறாங்க. அதனால் அங்கே வழி இல்லாமல் மிருகங்கள் எல்லாமே ஊருக்குள்ளே வருது. அதுவும் நம்ம நொய்யலாத்து பக்கத்தில் இந்த குடோன் இருக்குது. அந்த குடோனில் தான் கடந்த 12ஆம் தேதி இரவு வந்து அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை யதார்த்தமாக பார்த்துக்கிறாங்க. அதில் சிறுத்தை நடமாட்டம் இருக்கிறத பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. எனவே இந்த ராவத்தூர், இருகூர், பாப்பம்பட்டி, சூலூர் பகுதியில் இருக்கிறவங்க எச்சரிக்கையாக இருங்க. சிறுத்தை புலி நடமாட்டம் அங்கே இருக்குது. அதனால் மக்களே, மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், பாதுகாப்பாக போங்க. நைட் நேரத்தில் தனியாக போயிடாதீங்க. நன்றி.
யாருக்கு சொல்ல வேண்டாம். ஆமா, முதல்ல அப்படியே நிக்குது அப்படியே.